எல்லாருக்கும் வணக்கம் சார். இப்போ நம்ம இப்போ குண்டு இருக்கிற இடம் வந்து குண்டுப்பட்டி. சார் வந்து ஜேகேஆர்னு சொல்லி குண்டுப்பட்டி நம்ம சாரை தெரியும், குண்டுப்பட்டியில் கடை வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வயல் பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, ஆக்சுவலாக புளுமேஜும் இம்ப்ரெஷனும் அடித்த ஒரு வயல் தான் இது. வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கோழி நம்ம பழுப்பு அதிகமாக இருந்துச்சு. அந்த காரணத்தில் நம்ம வந்து இப்போ லாஸ்ட் டைம் வந்து சரவணன் சொல்லி நம்ம ஸ்டாஃப் வந்து புளுமேஜ் 20 புளுமேஜ் 20 மில்லியும் இம்ப்ரெஷன் 20 கிராமும் ஒரு டேங்க் அளவில் பயன்படுத்தி இப்போ ஒரு வாரம் ஆகுது.
புளிமேஜ் 20 20 கிராமு.
நீங்கள் அடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் பயிர் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ மாற்றம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இதே இது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா அதோட இது நான் காட்டுறேன். நீங்க அதோட இது பாருங்க. இப்போ வந்து அதை அடிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்து வயலுன்னா அது அடிக்கவே இல்லை. பாத்துங்க அதோட பழுப்பு இதை விட மோசமா இருந்தது ஆக்சுவலா அந்த வயல். இப்போ நம்ம அடிச்சதுக்கு அப்புறமா இப்போ அந்த புளி மேட்சிங் காட்டுப்போம். இது ஆக்சுவலா குமாரோட அண்ணனோட வயல், குமார் தானே, குமாரனோட வயல்.
ஆ, குமார் தாங்க. குமார்
அவர் இப்போ வந்து வெளியே போனதுனால நம்ம கடைக்காரங்களே வச்சு நம்ம வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கடைக்காரங்களே வந்து
ஏன்னா வயல் கடைக்கு பக்கத்துலேயே தான் வயல். நீங்களே கண் கூட பாருங்க அதனோட பலனும் ரிசல்ட்.
இல்லைங்க, அது
அதனால எல்லா விவசாயிகளும் வந்து நம்ம இந்த பழுப்பு அழுகல் கருகல் எல்லாத்துக்குமே இந்த புளிமேஜ் இம்ப்ரஸங்களை 20 20 என்ற விதத்துல பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபோட்டோ எடுக்கணும், எடுத்துட்டாங்க.
உங்களோட இது எப்படின்னா இருக்கு, நீங்க கொஞ்சம்
நல்லா இருக்குங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப பழுத்து அப்படியே இருந்துச்சு. இப்போ புல்மேஜி இம்ப்ரெஷன் ரெண்டுமே 20 20 கொடுத்து அதுக்கு பிறகு கொஞ்சம் தெளிவாகி நல்லாவே இருக்குது. இப்போ
அது போல இது பயன்படுத்தின பிறகு நீங்க நம்ம ஸ்பிரிண்டுங்கிற பொடியை ஏக்கருக்கு அரை கிலோன்ற விதத்துல ஏக்கருக்கு 2 கிலோ யூரியா மட்டும் வாங்கி மிக்ஸ் பண்ணி உரம் தண்ணி வரதுக்கு முன்னாடி போட்டுட்டு நீங்க அந்த இதையும் கலந்து போட்டீங்கன்னா உங்களுக்கு அழுகல் பிரச்சனை 100% வந்து நம்ம சரி பண்ண முடியும். அதனால இண்டோபில் சார்பாக நான் கேட்டுக்கிறோம், நீங்க 100% இப்போதைக்கு நீங்க 2 வருஷமா நீங்க கஷ்டப்படுற கோழிக்கால் அழுகலுக்கு நல்ல ஒரு தீர்வு தான் நம்ம இண்டோஃபில்ல கொடுக்குற புளிமேஜ் மற்றும் இம்ப்ரெஷன். இதை வாங்கி பயன்படுத்துங்க. ரொம்ப நன்றி. சொல்லுங்க
மருந்து பயன்படுத்தினது பிறகு இப்போ ரொம்பவுமே நல்லா இருக்குது. இண்டோபில் கம்பெனிக்கு மிகவும் நன்றி. என்ன மாதிரி மற்ற விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்துங்க. என்ன மாரி மற்ற விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தி பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சொல்லுங்கண்ணா. பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி.
நன்றி.
என் பேர் மதியழகன், குண்டுப்பட்டி. 2 பகுதி பூடு நட்டுருக்கு. சுருண்டு கலந்தது வந்து நல்லாயிருக்கு, கலக்காது வந்து வேர் புழு இருக்குது. ஒரு கிலோவுக்கு வந்து 2 கிராம் கலக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணதும் பண்ணாதக்குரிய டிஃப்ரெண்ட்டை பார்க்க போகிறோம். இப்போ ஒரே வயலில் தான் ரைட் சைடு வந்து ஸ்ப்ரிண்ட்டு வந்து விதை நேர்த்தி பண்ணது, லெஃப்ட் சைடு வந்து ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணாதது. சாம்பிளுக்காக கொடுத்துருந்தோம். அதோட டிஃப்ரெண்ட்டை காமிக்க போகிறேன் பாருங்கள். இது வந்து ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணின ஃபீல்டு பாருங்கள். ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ண பிளான்ட்டு, ஸ்ப்ரிண்ட்டோட கலரு எல்லாமே ஒட்டிகிட்ருக்கு. அதேமாதிரி வேர் வளர்ச்சி, காயல்கள், தண்டல்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணதில்லை. இப்போ வந்து ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணாததோட தோட்டத்தை பார்க்க போகிறோம். ஒரே வயலில் தான் ரைட் சைடு ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணது, லெஃப்ட் சைடு ஸ்ப்ரிண்ட் விதை நேர்த்தி பண்ணாதது. இப்போ வந்து பண்ணாததை பார்க்க போகிறோம்.
பாருங்கள், காயழுகல், வேர் அழுகல், வேர் புழு, வேர் அழுகல்னால புழு வச்சிருச்சு. ஸ்ப்ரிண்ட் அந்த கலரே இல்லை பாருங்கள். செடியே ஒரு மாதிரி வாடி பழுப்படிச்சிட்டு பார்த்துக்குங்க. இது வந்து ஸ்ப்ரிண்ட் விதை நேர்த்தி பண்ணாதது. பண்ணினது வந்து நல்லா பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். பண்ணாதது வந்து பழுப்படித்து ஒரு மாதிரி செடி வளராமலே நரண்டுட்டு இருக்கிறத பாருங்கள் நீங்களே. அதேமாதிரி ஸ்ப்ரிண்ட்டு விதை நேர்த்தி பண்ணதில் செடி எல்லாமே யூனிஃபார்மாக 100% ஜெர்மினேஷனோடு இருக்குது. செடியோட ஹைட்டை பார்த்துக்கோங்க. பண்ணாததில் வந்து பாருங்கள், செடி அப்படியே பழுப்படிச்சு செடியே வளராமல் பழுப்படித்து ஒரு மாதிரி குட்டையாக இருக்கிறத நீங்களே பார்த்துங்க பாருங்கள். அதனால் எல்லாருமே ஸ்ப்ரிண்ட்டு ஒரு கிலோவுக்கு வந்து 2 கிராமுன்ற அளவுக்கு வாங்கி விதை நேர்த்தி பண்ணி நடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அதே போல் ஒரு பொதிக்கு 200 கிராமு.
ஒரு பொதிக்கு வந்து 200 கிராம் கலங்க. எல்லா பேரும் ஸ்ப்ரிண்டை வந்து கலந்து நடுங்க, நல்லாயிருக்கு. இந்த கம்பெனிக்கு நன்றி, வணக்கம்.
நீங்கள் நான் குண்டுப்பட்டி வால்நாசத்தில் இருக்கேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மருந்து கொடுத்தாங்க. ரெண்டு மருந்து கொடுக்கவும் இந்த பாருங்கள், ஓரளவுக்கு பசுப்பு மாறி பசுப்பாக இருக்குது. மருந்து கொடுக்காத பாருங்கள், கொஞ்சம் பழுப்பாக தான் இருக்குது. இந்த மருந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு நல்லா ரெக்கவர் ஆகுது.
சரி சார், எல்லாருக்கும் வணக்கம் சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து குண்டுப்பட்டியில் இருக்கோம். இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம இந்த புளுமேஜ் இம்ப்ரெஷன் கொடுத்துட்ருந்தோம். ஆக்சுவலாக கொடுத்தோம் ஒரு டேங்க் 14 லிட்டரானா 10 லிட்டருங்களா?
16.
14 லிட்டர் டேங்க் தண்ணி லிட்டருக்கு நம்ம வந்து இம்ப்ரெஷன் 20 கிராமும் புளுமேஜ் 20 மில்லியும் கொடுத்து நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு வாரத்தில், நான் ஒரு வாரம் தான் ஆகுது. ஒரு வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு சார் நிற்கிற இடத்துக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே சார் அது காட்டுறது எல்லாமே வந்து புளுமேஜ் அடிச்சது, புளுமேஜ் இம்ப்ரெஷன் அடிச்சது.
இந்த நாள்
நீங்கள் கூட பாருங்கள், அந்த பழுப்பு எல்லாமே சேஞ்ச் ஆயிருச்சு. ஆக்சுவலாக நல்ல ரிசல்ட் இருக்கும்.
பழுப்பு இருக்குது.
இந்த பக்கம் காட்டுறது பாருங்கள், அப்படியே பழுப்பு இன்னும் மாறல, ஃபுல்லாக பரவி தான் இருக்குது. பாருங்க, நீங்களே பாருங்கள், அந்த பழுப்பு மற்ற இது எல்லாமே தெரியும் உங்களுக்கே கண் கூட. இது போடாத வகையில் நம்ம மருந்து கொடுக்காத இடத்துல இந்த பழுப்பு வந்து கண்ட்ரோல் அவங்க இது இல்லாமல் இருக்குது. நான் அப்படியே போட்டதை காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இது நம்ம போட்டது. இதனோட 2 டேங்க் கொடுத்தோம், 2 டேங்கு மட்டும் தனியாகவே தெரியுது. அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் பூண்டுக்கு வந்து புளிமேஜ் இம்ப்ரெஷனும் 14 லிட்டர் டேனுக்கு 20 20 கிராம் 20 20 மில்லி கால்குலேஷன் பண்ணி பயன்படுத்துங்க. கண்டிப்பாக 100% நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து குண்டுப்பட்டி ஏரியா தான். ஐயா அண்ணனும் வேணாலும் பார்த்துங்க. ரொம்ப நன்றிண்ணா. இது எல்லாத்தையும் நான் சம்சாரிக்க எல்லாத்துக்கும் சொல்லுங்கள், நம்மளும் பயன்படுத்தலாம்.
Sir.
Okay, thank you.